ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் கொலையில விளாண்டுச்சு விளாண்டுட்டு அவங்க அம்மாட்ட வந்து தொந்தரவு பண்ணு பாருங்க. பால் கொடு, எப்படி எப்படி தொந்தரவு பண்ணுது பாருங்க. நவுந்து படு, அவ இப்படி படுத்து கிடக்கா, நவுந்து படு, ஒழுங்கா படு. நான் மில்க்கு குடிக்கணும். ம் வாழ வாழை பாருங்க, வாழை பாருங்க, ஆ வாழை பாருங்க, நெட்டிக்கிட்டு எப்படி நிற்கிது பாருங்க. கோவம் கோவம் இது பாருங்க. நவரு நவரு, மில்க் வேணும். கடை கொடுக்காத அல்லோ, பால் கொடுக்காத. இப்போ சோறு திங்கிறாங்களே, உன்னை நக்கி விட்டாலும் கொடுக்காத. ஐஸ் வைக்கிறான் பாரு உன்னைய, கொடுக்காத அல்லோ. ஏ நக்கி விடாதடி, நைஸ் ஐஸ் வைக்கிறாடி உன்னைய. ஐஸ் வச்சு மில்க்கு கேக்குது பாருங்க. அம்மா உள்ள ஆளு. ஏ நீ எங்க போற? ரெண்டு பேரும் உள்ள போக கூடாது, கிச்சன் உள்ள போக கூடாது, இங்கே நில்லுங்க. முடிஞ்சா உங்க அம்மாட்ட ட்ரை பண்ணுங்க. பாருங்க எப்படி முட்டுறான் பாருங்க. ஐயோ அப்பா, இப்ப பாருங்க அவன் அம்மா பால் கொடுத்துருவான். ம் இதுக்குத்தான் இந்த ஐஸு. என்னாச்சு என்னாச்சு? ஏன் நல்லா தானே போகுது, திடீர்னு கொக்க கொக்கன்னு கோழி கத்துற மாதிரி கத்துற. கண்டது கலசரி திங்க வேண்டியது இந்த ஸ்வீட்டு. இப்ப பாருங்க அம்மா நக்கி விடுதான் பாருங்களேன், எவ்வளோ ஒரு இது. ஐயோ கோவம் வருது பாருங்க. நவர மாட்டாங்களா, அம்மா பால் கொடுக்க மாட்டாங்களாம். ஏ அப்பா டென்ஷன் ஆகுறான். ஏ இத்தனோட இருந்துகிட்டு இவ்வளவு டென்ஷன் ஆகுற. டேய் டேய் இங்க வாடா, அங்க போத, இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா. கோவம் வருதுமா பயங்கரமா அதுக்கு. இவங்க அம்மா பால் கொடுத்துட்டாரு, ஓடியாடா. கோவம் வருது இவருக்கு, கோவம் பயங்கர கோவம். கோச்சிட்டு ஓடி போயிட்டான். ம் இப்ப கொடுத்துட்டாளா? ஓகேவா? ஓவர் பண்ற ஓவர் பண்ற இந்த குட்டி இருக்கே, இந்த குட்டி குசுகா இருக்கே, சரியான இது நல்ல பிள்ளை, அமைதியான பிள்ளைமா இது. இது அமைதி பிள்ளை. இது வந்து அடாவடி அடாவடி. கோவம் பயங்கர கோவம் வருது, மூக்கு மேல கோவம் வருது. ம் எப்படி ஐஸ் வச்சு பால் குடிக்குது பாருங்க அம்மாடியோ. ம் இந்த பாருங்க அவனை போட்டு அடிக்குது பாத்தீங்களா? நீ நவருடா, நீ நவரு, இங்க உட்காராத, நான் தான் பால் குடிப்பேன், எனக்கு தான் அம்மா. பாருங்க சேட்டை பண்றத பாருங்க. நீ என்ன பண்ற நீ? உன்னைய ஃபுல்லா இன்னைக்கு வீடியோ எடுத்து உன்னோட சேட்டையை தான் நீங்க போட போற. உன்னோட திறமைகள், இந்த ஸ்வீட்டோட திறமைய பாருங்க எப்படி பாருங்க. அங்கேருந்து எகிரி குதிச்சு இங்க வந்து பாருங்க, சவுண்ட பாருங்க. ம் ஏ அம்மாடியோ, அல்லு பாக்குறா. சை பிள்ளைங்களாம் நீங்களாம். கோவப்படுவான் பாரு. டேய் அடே என்ன அவனுக்கு என்ன? அவனுக்கு கொஞ்சம் விடு, அவனுக்கு கொஞ்சம் இடம் விடு. போட்டு அடிப்பான் பாருங்க அவனை. அம்மாடி கல்லு பாக்குறா, கல்லு எப்படி பாக்குறா பாருங்க, கல்லு பாக்குற பார்வை பாருங்க. என்ன இல்ல அப்படி பாக்குற? நல்ல பிள்ளை, அல்லு குட்டுக்கு நல்ல பிள்ளை.
ஓகே, நீங்கள் பால் குடிச்சது போதும். ம் வழுக்குது பார்த்தீங்களா? அதான் பொட்டிக்குள்ளே உட்காந்துக்கிறோம். பொட்டிக்குள்ளே உட்காந்தா வழுக்காது. இந்த தரை வந்து சறுக்கு சறுக்கு சறுக்குன்னு வலிக்கி விடுது. இல்லை மெத்த மேலே ஏறி உட்காந்துக்கும், சோஃபாவில் ஏறி உட்காந்து பால் குடிக்கும். இது வந்து வலிக்கி வலிக்கி விடுது இதுங்களை. விளையாடுவாங்கன்னு பார்த்தா ம் சேட்டை பண்ணி அவங்க அம்மாட்ட ஐஸ் வச்சு மில்க்கு குடிக்குது, மில்க்கு குடிக்குது. குட்டி பிஸ்காத், குட்டி பிஸ்காத். காலை பாருங்க, காலை பாருங்க. உள்ள வச்சுக்கோ, உள்ள வச்சுக்கோ, அப்படி வச்சுக்கோ, அப்படி வச்சுக்கோ. ம் இங்க இறங்கி ஓடுறான் பாருங்க மறுபடியும். போமா எங்கிட்ட என்னவரு, நான் தான் குடிப்பேன். செல்லம் செல்லம் செல்லம். ம் இதை விட இதுதான் அழகு செல்லம், இதுதான் அழகு செல்லம். என்னோட அழகி, என்னோட அழகி, இந்த தங்க அழகி, அழகு பிள்ளை, செல்ல பிள்ளை. அல்லுமா, நீ செல்ல அழகு தானே, நீனே தங்க அழகு தானே, அழகு பொருள, அழகு பெட்டகம், அழகு பெட்டகம், தங்கம். அம்மா சுத்தி போடுவாடி, சுத்தி போட்டுண்டி, சுத்தி போட்டுண்டி, சுத்தி போட்டுண்டி. அப்பாடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க friends. Okay, bye. Thanks for வாட்சிங். டாடா. நீ தொடாதடா, நான் தான் தடையை கொடுப்பேன். நீப்பா, நான் அம்மாவுக்கு, நான் அல்லு குட்டிக்கு நான் தடையை கொடுப்பேன். வர்றாரு இங்கே இந்த தடையை கொடுக்குது. ஆளை பாரு, உங்கள் அம்மாவுக்கு தடையை கொடுக்குறேன்னா அது எப்படி பார்க்குது பாருங்க. நீ தடையை கொடு, அம்மா பாவம் தானே உங்கள் அம்மா, தடையை கொடு.